இதுதான் ஷைத்தான் உங்களை வழிகேட்டின் பக்கம் அழைக்கிற ஆசைகள். பொருளாதார ஆசையை மூட்டுவான், பெண்கள் மீதான எண்ணங்களை ஏற்படுத்துவான், பொருளாதாரம் ஈட்டுவதற்கு இஸ்லாம் தடுத்த வழிமுறைகள் என்னென்ன எல்லாவற்றையும் சொல்லுவான். உலகத்தில் வாழுகின்ற பொழுது பெருமை அடிக்கிறேன், கர்வம் கொள்ளுகிறேன், ஆட்சி அதிகாரத்திற்கு போட்டி போடுகிறேன், அவதூறு செய்கிறேன், பழி போடுகிறேன், எல்லா விதமான தீய செயல்களையும் கொண்டு வருவான். இது எல்லாவற்றையும் நல்லது போலவே அலங்கரித்து காட்டுவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் ونحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. பேரும் புகழ்ச்சியும் வல்ல நாயகனாகிய அல்லாஹுவிற்கே உரித்தாகட்டும். அல்லாஹுவின் அன்பும் அருளும் வற்றா பெருங்கருணையும் இந்த உலகத்திற்கு இறுதி தூதராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அண்ணலன் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கை வழிகாட்டுதல்களை தங்களால் இயன்ற அளவு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும், குறிப்பாக அல்லாஹ் நம் மீது கடமையாக்கி இருக்கின்ற இந்த ஜும்மாவினை நிறைவேற்றுவதற்காக இங்கு ஒன்று குழுமி இருக்கும் நம்மவர்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் அன்பும் அருளும் உண்டாகட்டுமாக. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, மனிதர்களாக வாழுகிற எல்லா நபர்களுக்கு மத்தியிலேயும் இயல்பான ஒரு சிந்தனை ஒன்று உண்டு. நாம் வாழக்கூடிய இந்த சமூகத்தில் நம்மோடு வாழக்கூடிய சக மனிதர்களில் நம்மை வீழ்த்த வேண்டும் என்று யாரேனும் நினைப்பார்களே ஆனால், அல்லது நம்மை எதிர்க்க வேண்டும் என்று நாம் நன்றாக வாழக்கூடாது என்று யாரேனும் யோசிப்பார்களே ஆனால், அதற்கான முயற்சிகளை கையில் எடுப்பார்களே ஆனால், அவர்கள் விஷயத்தில் நாம் ஜாக்கிரதையாக இருப்போம். அல்லது நாம் ஒருவரை வெறுக்கிறோம், ஒருவரை நம்முடைய எதிரியாக நாம் பார்க்கிறோம், இவன் நான் வாழக்கூடாது என்று நினைக்கிறான், என்னை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறான், இவன் என் பார்வையில் எதிரி என்று நாம் பார்க்கிறோம் என்றால், அல்லது இரண்டு நபர்களுக்கு மத்தியில் சண்டை வந்து விட்டது என்றால், நாம் யாரோடு சண்டை போட்டோமோ அவர்களுடைய எல்லா செயல்பாடுகளையும் கண்காணிப்போம். நமக்கு எதிராக ஏதாவது செய்கிறாரா, நம்முடைய வேலைக்கு எதிராக ஏதாவது செய்கிறாரா? ஒண்ணுமே இல்லை, சாதாரணமா ஒரு கடை வச்சிருக்கிறோம், ஒரு ஜவுளி கடை வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கடைக்கு பக்கத்திலேயே ஒரு ஜவுளி கடை வருது. நம்முடைய சிந்தனை எல்லாமே இப்ப என்ன இருக்கும்? அந்த கடையில எவ்வளவு ரேட்டு போடுறோம், அந்த கடைக்கு மக்கள் வருது, கஸ்டமர் இங்க வராம அங்க போயிட்டா என்ன செய்யறது? அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாவற்றையும் கவனிப்போம். இது மனிதனுடைய இயல்பு. நாம் ஒருவரை வெறுத்தால், அல்லது நமக்கு போட்டியாக ஒருவர் இருந்தால், அல்லது ஒருவர் நம்மை எதிர்த்தால், அவர் நமக்கு எதிராக என்னென்ன காரியங்கள் எல்லாம் செய்கிறார் என்பதை பார்த்து அதில் நாம் முன்னெச்சரிக்கையாக இருப்போம். ஆனால் இன்றைக்கு இஸ்லாமிய சமூகம், மனித சமூகம் தன்னுடைய முதல் எதிரியாக, தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கு அருகாமையில் கூட இவனை வைத்து விடவே கூடாது என்று இருப்பதிலேயே மிக மோசமான முதல் எதிரியாக தீர்மானிக்க வேண்டிய ஒரு நபரை விட்டுவிட்டு உலகத்தில் வாழுகிற அற்ப மனிதர்களை எல்லாம் நாம் எதிரியாக நினைக்கிறோம். அல்லாஹ் திருமறை குரானில் பதிய வைக்கிறான், இன்ன ஷைத்தான லக்கும் அதூன். மக்களே, இன்ன ஷைத்தான லக்கும் அதூன், ஷைத்தான் இப்லீஸ் அவன்தான் உங்களுக்கு பகிரங்கமான எதிரி. ஃபத்தஹிது அதூன், அவனை நீங்கள் எதிரியாக எடுத்துக் கொள்ளுங்கள், அவனை உங்களுடைய எதிரியாக நீங்கள் முன்னிறுத்திக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? இன்னமா எதுவோ ஹிஸ்பஹு, அவன் எதை நோக்கி அழைக்கிறான் தெரியுமா? லியகூனூன மின் அஸ்ஹாபிஸ் ஸஈர், அவன் அழைக்கிற அவனுடைய தோழர்கள் எல்லோரும் நரகத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான் அவனுடைய அழைப்பாகவே இருக்கிறது. இத்தஹிது அதுஉன், அவனை நீங்கள் எதிரியாக வைத்துக் கொள்ளுங்கள். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, குலூ மிம்மா ஃபில் அர்லி ஹலால் வ தய்யிப், மக்களே உலகத்தில் ஹலாலானதை தூய்மையானதை நீங்கள் உண்ணுங்கள். ஃபலா தத்தபிஉ ஹுதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். ஏன் தெரியுமா? இன்னஹு லக்கும் அதுவுன் முபீன், அவன் உங்களுக்கு பகிரங்கமான எதிரியாக இருக்கிறான்.
ஒவ்வொரு முஸ்லிம் சமுதாயமும் தன்னுடைய முதல் எதிரியாக, பகிரங்க எதிரியாக நியமிக்க வேண்டியது தனக்குள் இருக்கிற ஷைத்தானைத்தான். ஏன்? அல்லாஹ்விடத்தில் சவால் விட்டு விட்டு வந்திருக்கிறான். இறைவா, இந்த உலகத்தில் யாரெல்லாம் உன்னை கடவுளாக ஏற்று உன்னை மட்டும் எவனெல்லாம் வணங்கி வழிபடுகிறானோ அத்துணை நபரையும் வழிகெடுத்து நரகத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதுதான் என்னுடைய வேலை. நான் அவனை வழிகெடுப்பேன், ஆசை வார்த்தைகளை கூறுவேன், மக்கள் மத்தியில் வெறுப்பை பகைமையை ஏற்படுத்துவேன், உன்னை வணங்குவதை விட்டு தடுப்பேன், அவனுக்கு முன்னால் பின்னால் வலதுபுறம் இடதுபுறம் எல்லா புறமும் சென்று அவனை வழிகெடுப்பேன். அந்த ஷைத்தானை தான் நம்முடைய எதிரியாக நாம் நியமிக்க வேண்டும். உலகத்தில் வாழுகின்ற பொழுது நாம் யாரை எதிரியாக பார்க்கிறோமோ அந்த சக மனிதனுடைய செயல்பாடுகளை எப்படியெல்லாம் நாம் கணிக்கிறோமோ அவர்களிடத்தில் எச்சரிக்கையாக இருப்பதற்கு நாம் என்னென்ன முயற்சிகளை எல்லாம் எடுக்கிறோமோ அதை விட பல மடங்கு ஷைத்தான் விஷயத்தில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். ஏன்னா ஷைத்தானுடைய அனுபவம்ங்கிற சாதாரண அனுபவம் இல்லை. இன்னைக்கா நேத்தி அவங்கள பார்க்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள ஆரம்பிச்சு பல நபிமார்கள், நல்லடியார்கள், அல்லாஹ்வை வணங்கியவர்கள் எல்லா நபர்களையும் பார்த்துவிட்டு இறையச்சத்தில் நம்மை விட பல மடங்கு மலையின் உச்சியில் இருந்தவர்களை எல்லாம் பார்த்துவிட்டு நம்மை வெளியெடுக்க வந்திருக்கிறார். ஒண்ணுமே இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சஹாபாக்கள் எப்படிப்பட்டவர்கள் நம்மோடு ஒப்பிட்டு பார்க்க முடியுமா? தியாகத்தில், இஸ்லாமிய கொள்கை உறுதியில் எல்லாவற்றிலேயும் நம்மை விட பல மடங்கு மேலாக இருந்தவர்கள். அல்லாஹ் சூரத்துல் ஜும்மா என்ற அத்தியாயத்தில் பதிவு செய்கிறான். கடைசி வசனம், வ இதா ராவு திஜாரத்தன் அவ் லஹுவன். ரசூலுல்லாஹ் பயான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, ஜும்மா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சஹாபாக்கள் எல்லாம் கீழே அமர்ந்திருக்கின்ற பொழுது ஒரு வியாபார கூட்டம் வருகிறது. கீழே இருக்க மக்கள் பார்க்கிறார்கள். வியாபார கூட்டத்தை பார்த்த உடனே ஜும்மால இருந்து எந்திரிச்சு போயிட்டாங்க. 12 நபி தோழர்கள் மட்டும்தான் உட்கார்ந்திருந்தாங்க. மற்ற அத்துணை சஹாபாக்களும் எழுந்து சென்று விட்டார்கள். ஏன்னா அப்போ பண்டமாற்று முறைதான். அல்லாஹ் பதிய வைக்கிறான். இன்ஃபல்லு இலைஹா வ தரக்கூக்க காயமா, நின்ற நிலையிலேயே உன்னை விட்டு விட்டு சென்று விட்டார்கள் நபியே. குல், நீங்க சொல்லுங்க, குல்மா இந்தல்லாஹி கைரும் மினல் லஹவி வ மினத் திஜாரா. அந்த வியாபாரத்தை விட, வீணானதை விட அல்லாஹ்விடத்தில் இருப்பது ஆக சிறந்தது என்று சொல்லுங்கள். எப்பேற்பட்ட அனுபவசாலி பாருங்க. ஜும்மாவில் அமர்ந்திருப்பவர்களை எந்திரிச்சு வியாபாரத்திற்கு அழைத்து செல்லுகிற அளவிற்கான செயல்களை எல்லாம் செய்துவிட்டு வந்தவன் ஷைத்தான். உங்கள்கிட்டயும் இருக்கிறான், என்கிட்டயும் இருக்கிறான். உங்களை எப்படி வழிகெடுப்பது, என்னை எப்படி வழிகெடுப்பது, ஒவ்வொரு செயலிலேயும் நாம் எதை செய்தால் பலவீனப்படுவோம், எந்த காரியத்தை எந்த ஆசையை தூண்டினால் இஸ்லாமிய கொள்கையை விட்டு விலகுவோம், எல்லாவற்றையும் தெளிவாக அறிந்திருப்பான். ரசூலுல்லாஹ் பாடம் நடத்துறாங்க சஹாபாக்களுக்கு. சஹாபாக்களை எல்லாம் அழைச்சி நீங்கள் பார்க்கலாம், இப்னு ஹிப்பான்ல 6வது செய்தியாக பதிவு செய்யப்பட்ட செய்தி. சஹாபாக்களை எல்லாம் அழைத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நேரா ஒரு கோடு வரைகிறாங்க. அந்த கோட்டை வரைந்து விட்டு அந்த கோட்டிற்கு மேலேயும் கீழேயும் வலதுபுறமும் இடதுபுறமும் சின்ன சின்ன கோடுகளை போடுகிறார்கள். ரசூலுல்லாஹ் விளக்குறாங்க, இந்த நேரான கோடு என்ன தெரியுமா? இதுதான் இஸ்லாம், நேரான வழி, நீங்கள் இதில் தான் பயணிக்கிறீர்கள். இதற்கு வலதுபுறமும் இடதுபுறமும் இருக்கிற அந்த சின்ன சின்ன கோடுகள் என்ன தெரியுமா? பல கோடுகள் போட்டிருக்கிறதே, இதுதான் சைத்தான் உங்களை வழிகேட்டின் பக்கம் அழைக்கிற ஆசைகள். உலக ஆசைகளை சொல்லுவான், பொருளாதார ஆசையை மூட்டுவான், பெண்கள் மீதான எண்ணங்களை ஏற்படுத்துவான், பொருளாதாரம் ஈட்டுவதற்கு இஸ்லாம் தடுத்த வழிமுறைகள் என்னென்ன எல்லாவற்றையும் சொல்லுவான். உலகத்தில் வாழுகின்ற பொழுது பெருமை அடிக்கிறேன், கர்வம் கொள்ளுகிறேன், ஆட்சி அதிகாரத்திற்கு போட்டி போடுகிறேன், அவதூறு செய்கிறேன், பழி போடுகிறேன், எல்லா விதமான தீய செயல்களையும் கொண்டு வருவான். இது எல்லாவற்றையும் நல்லது போலவே அலங்கரித்து காட்டுவான். இது தெரியாமல் சைத்தானுடைய சூழ்ச்சி வலைகளில் நாம் எல்லாம் சிக்கிக் கொள்கிறோம். நாம் நினைக்கிறோம் சைத்தான் வந்து நம்மள்ட்ட நேரா பாய் வாங்க தர்காவுக்கு போவோம், போய் ரெண்டு ரக்கா தொழுதுட்டு வந்துருவோம் தர்கால அப்படின்னு கூப்பிடுவான்னு நினைக்கிறீங்க. சைத்தான் அப்படி செய்யவே மாட்டாங்க. சைத்தான் எப்படி வழிகெடுப்பான்னு தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அழகாக சொல்றாங்க. ஆசை வார்த்தைகளை சொல்லுவான், நல்லவ மாதிரியே எண்ணத்தை ஏற்படுத்துவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, சைத்தான் மனிதர்களை எப்படியெல்லாம் வழிகெடுப்பான் தெரியுமா? யஅதி ஷைத்தானு அஹதுக்கும், உங்களில் ஒருவருக்குள் சைத்தான் வந்துவிட்டால் என்ன தெரியுமா செய்வான்? மன் ஹலக ஹாதா, இப்படி வானத்தினுடைய பிரம்மாண்டத்தை பார்க்கிறப்போ மன் ஹலக ஹாதா, இந்த வானத்தை படைச்சது யாருப்பா? நம்ம சொல்லுவோம் அல்லாஹ் தான் படைச்சது, எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குது. மலைகளை பார்க்கிறோம், மன் ஹலக ஹாதா, இந்த மலையை படைத்தது யார்? இதை படைச்சது யாரு? அல்லாஹ் தான் படைச்சது, எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குது. கடலை பார்த்து மன் ஹலக ஹாதா, இதை படைத்தது யார்? அல்லாஹ் தான் படைத்தான். அப்படியே வரிசையா கேட்டுக்கிட்டே வந்து அடுத்து சொல்லுவான், மன் ஹலக ரப்புக, அந்த அல்லாஹ்வை படைச்சது யார் அப்படின்னு ஒரு சிந்தனையை கொண்டு வந்து நிப்பாட்டுவான். வானத்தை அல்லாஹ் படைச்சான், பூமியை அல்லாஹ் படைச்சான், கடலை படைச்சான், மனிதர்களை படைத்தான், உயிரினங்களை படைச்சான், இதெல்லாம் அல்லாஹ் தான் படைச்சான், அல்லாஹ்ட்டே தான் இவர்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டார்கள். அப்ப அல்லாஹ் எங்கேருந்து உருவானா?
சந்தேகம் வரும். இப்படி ஒரு சில எண்ணங்களை எல்லாம் ஏற்படுத்துவான். நாம தொழுவுறோமே, ஒருவேளை இதெல்லாம் பயன் இல்லாம போயிடுச்சுன்னா, நாளைக்கு மறுமை ஒண்ணு இல்லைன்னா நம்ம தொழுவுறதெல்லாம் வேஸ்டா போயிடுமே. நாளைக்கு மறுமை ஒண்ணு இல்லைன்னா ஜும்மான்னு வந்து உட்கார்ந்து இருக்கிறோமே, இவ்வளவு நேரம் அரை மணி நேரம் உட்கார்ந்து இருக்கிறோமே, மறுமை ஒண்ணு இல்லவே இல்லைன்னா, அல்லான்னு ஒண்ணு யாருமே இல்லைன்னா, இப்படின்னு சிந்தனையை ஏற்படுத்துவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது மாதிரி ஷைத்தான் உங்களுக்குள் வந்து விட்டால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லுங்க. அவன் அப்படிதான் வழிகிடக்கும், நல்லவன் மாதிரியே பேசுவான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போய் என்ன சொன்னான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் ஒரு கட்டளை போட்டான். ஒரே ஒரு கட்டளை தான், வேற எந்த கட்டளையும் கிடையாது. தொழுவுங்க, நோன்பு வைங்க, எதுவும் இல்லை. நீ எங்க வேணாலும் போப்பா, என்ன வேணாலும் செய், ஒன்னே ஒண்ணு, இந்த மரத்தை மட்டும் நெருங்காது. ஒரே ஒரு கட்டளை. மற்றபடி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். இப்ப ஆதம் நபியை வழிகெடுக்கணும். ஆதம் நபி கிட்ட நேரா போய் என்ன சொன்னா, ஆதமே அந்த மரத்தை சாப்பிடுப்பா, பூமிக்கு அல்லாஹ் உன்னை இறக்கி விட்டுருவான், தண்டனை கொடுப்பான் அப்படின்னு சொன்னா, அந்த மரத்தை ஏன் தெரியுமா அல்லாஹ் நெருங்க வேணாம்னு சொன்னா, அதை சாப்பிட்டா நீ மலக்கா மாறிடுவேன், அதை சாப்பிட்டா நீ அல்லாஹ்வை புகழ்ந்துகிட்டே இருப்ப, அதை சாப்பிட்டா நீ இங்கேயே நிரந்தரமா இருந்துருவே. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இதை சாப்பிட்டா அல்லாஹ்வை புகழ்ந்துகிட்டே இருப்பனா, இங்கேயே இருப்பனா? அந்த ஆசை வார்த்தைகள், இது நல்ல வார்த்தை, நல்லது தானே. அல்லாஹுவை புகழ்வது நல்லதா கெட்டதா? நல்ல விஷயம் தானே. நல்ல விஷயத்தை சொல்லுங்க. நான் உனக்கு அறிவுரை தான் பண்றேன், சத்தியமா இதுதான் நடக்கும் அப்படிங்கிற சைத்தான் சத்தியம் செய்து சொல்லுகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரே ஒரு கட்டளை, சைத்தான் வழிகெடுத்து விட்டான். இப்படித்தான் நம்மையும் வழிகெடுப்பான். ஒவ்வொரு காரியமாக, தொழுகையில் ஆரம்பித்து, நோன்பில் ஆரம்பித்து, சக மனிதனிடத்தில் பழகுவதில் ஆரம்பித்து, எல்லாவற்றிலேயும், வியாபாரத்திலே எல்லாத்திலேயும் ஆசை வார்த்தைகளை கூறி, உலகத்தினுடைய மோகங்களை காண்பித்து, உலகத்தினுடைய இன்பங்களை காண்பித்து, எல்லாவற்றையும் காண்பித்து ஒட்டுமொத்தமாக நம்முடைய மறுமை வாழ்க்கையை நாசமாக்கிவிடும். நீங்க யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு நாம் எந்த அளவிற்கு சைத்தானுடைய வலையில் பின்னப்பட்டிருக்கிறோம் என்பது தெரியும். சைத்தான் நம்மால் எந்த அளவுக்கு திருப்தி அடைந்து கொண்டிருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும். இங்கே எத்தனை நபர்கள் வந்திருக்கிறோம் இல்லையா? நம்மில் எத்தனை நபர்கள் தொழுகை விஷயத்தில் சரியாக இருக்கிறோம்? என் மீது கடமையாக்கப்பட்ட 5 வேளை தொழுகையை நான் சரியாக தொழுகிறேன், எத்தனை பேர் சொல்ல முடியும்? தொழுகையில் பலவீனமானவர்களாக இருக்கிறோம். ஆனால் நாம் எப்படி நம்மை அறிமுகப்படுத்துகிறோம்? நாம் எல்லாம் முஸ்லிம்கள், அல்லாஹுவை வணங்குபவர்கள், தௌஹீத்வாதிகள். ஆனால் 5 வேளை தொழுகையில் நாம் சரியாக இல்லை. 5 வேளை தொழுகையை சரியாக நிறைவேற்றுபவர்களாக இல்லை. சைத்தானுடைய பின்னணி, சைத்தானுடைய ஆசை வார்த்தைகள், சைத்தானுடைய மோகம், பொருளாதார விஷயத்தை காட்டி நம்மை வழிகெடுப்பான்.
ஜும்மாவுக்கு கிளம்பணும், 1 மணிக்கு ஜும்மா, 11 மணி ஆயிடுச்சு, கடையை மூடலாமா? கஸ்டமர் வந்துருவாங்க, ஒரு 11:05க்கு மூடுவோமே, 11:15க்கு மூடுவோமே, அப்புறம் குளிச்சு கிளம்பிடலாம். 1 மணிக்கு சும்மா, 12 மணிக்கு மூடினா எப்படியும் குளிச்சு 1 மணி நேரத்துல போயிடலாம். பயான் பேசட்டும்பா, தொழுகைக்கு போய் போனாமே. கொஞ்சம் கொஞ்சமாக இப்படியே வழிகெடுப்பான். பொருளாதாரம் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். கடன் வாங்கியிருப்போம், கையில காசு இருக்கும், திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு வரும் பொழுது மனசு வராது. கையில காசு இருக்கட்டுமே, அடுத்த மாசம் கொடுத்துப்போமே, அது நம்ம கையில தானே இருக்குது, அதுக்கு அடுத்த மாசம் கொடுத்துப்போமே, எதுக்கு உடனே கொடுத்துக்கிட்டு? சைத்தானுடைய ஊசலாட்டம். ஒருவேளை அவரே தள்ளுபடி பண்ணிட்டாருன்னா, ஒருவேளை மௌத்தா போயிட்டாருன்னா யாருக்கும் தெரியாம போயிடும்ல. பொருளாதாரத்தின் மீது ஆசையை ஏற்படுத்துவான். தொழுகைக்கு பாங்கு சொல்லுவார்கள், பாங்கு சப்தத்தை கேட்போம், ஆனால் வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்போம். அதெல்லாம் அப்புறம் தொழுதுக்கலாம்ப்பா, முதல்ல வியாபாரத்தை பா, கஸ்டமர் நிற்கிறாங்க, முதல்ல வாங்கி போட்டுருக்க, 3 லட்சத்துக்கு முதல்ல போட்டிருக்கிறேன், உடனே ஜமாத்தோட போய் தொழுகணுமா என்ன? 10 முடிகிறதுக்குள்ள தொழுதுக்கலாம். கஸ்டமர் போயிட்டாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண, வேற ஆள் வருவாங்க, அப்புறம் தொழுதுக்கலாம். கடைசியா வக்தே முடிஞ்சு போயிடும். இப்படி ஒவ்வொரு காரியமாக சைத்தான் நம்மை வழிகெடுத்துக் கொண்டே வருவான். பொருளாதாரத்துல, உலக ஆசைகள்ல, மோகங்கள். நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களை தர்கால கொண்டு போய் தர்கால போய் கபரை வணங்க சொன்னா வணங்குவீங்களா? வணங்க மாட்டோம். வெட்டி போட்டாலும் தர்கா பக்கம் போக மாட்டோம். கையில கத்தியை வைத்து மிரட்டினாலும் போய் தர்கால போய் கபரை வணங்குடா தாயத்தை கற்றானாலும் கட்ட மாட்டோம். அல்லாஹு பதிய வைக்கிறான். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஷைத்தான் அவனை வணங்குவதில் நிராசை அடைந்து விட்டான். ஏகத்துவவாதிகள் விஷயத்தில் நிராசை அடைந்து விட்டான். ஆனா அவன் எதுல தெரியுமா திருப்தி அடைகிறான்? அல்லாஹுவின் தூதர் அவர்கள் நமக்கு பதிய வைக்கிறார்கள், ஷைத்தான் நாம் அல்லாஹுவுக்கு இணை கற்பிக்க மாட்டோம் என்பதில் தெளிவாகிவிட்டான். எதுல தெரியுமா திருப்தி அடைகிறான்? நாம் எதையெல்லாம் அற்பமாக கருதுகிறோமோ அதிலிருந்து நம்மை திசை திருப்புவதில், வழிகேட்டில் கொண்டு செல்வதில் அதில் தான் திருப்தி அடைகிறான். நாங்கள் சொல்றோம். இன்னைக்கு அதுதான் யதார்த்தமாக நடக்குது. ஒரு குற்றம் செய்வோம், நம்மை எப்படி ஆறுதல் படுத்திப்போம்? ஊர் உலகத்துல இல்லாததா? நாம என்ன கொலையா பண்ணிவிட்டோம், திருடியா விட்டோம். உதாரணத்துக்கு சினிமா படம் பார்க்காத முஸ்லிம்கள் இன்றைக்கு இருக்கிறார்களா? இங்கே இத்தனை நபர்கள் வந்திருக்கிறோம், உங்களுடைய உள்ளத்தில் கை வைத்து சொல்லுங்கள், நாங்கள் எங்களுடைய வீட்டில் இருக்கிற தொலைக்காட்சியில் சினிமா படம் பார்க்க மாட்டோம், அதில் வருகின்ற ஆபாச காட்சிகள் அதையெல்லாம் எங்களுடைய கண்களால் நாங்கள் பார்க்க மாட்டோம், சினிமா பாடல்கள் எங்களுடைய வீட்டில் ஒலிக்காது, நாங்கள் வைத்திருக்கிற செல்போனில் ரீல்ஸ்கள் இருக்காது.
சொல்ல முடியுமா? இதையெல்லாம் சர்வ சாதாரணமாக பார்க்கிறோம். அதுக்கு நாம சொல்ற காரணம் என்ன தெரியுமா? நம்மை நாமே ஆறுதல் படுத்திக்கணும். சைத்தான் இப்படிதான் ஆறுதல் படுத்தும். நீ என்னப்பா சிறுக்கா வச்சுக்கிட்ட, நீ என்ன தொழுவாமையா இருக்கிற, 5 வேளை தொழுவுற, பள்ளிவாசலுக்கு போய் தொழுவுற, சினிமா படம் தானே, ஊர்ல உலகத்துல இருக்க எல்லா வேலும் பாக்குறான், இது என்ன பெரிய குற்றமா? சினிமா பாட்டு தானே கேட்கிற, ஒரு 10 நிமிஷம் கேட்கிற, டயர்டா இருக்கு, தூக்கம் வரலன்னு கேட்கிறேன், டிராவல்ல போறப்ப கார்ல போட்டுட்டு போறேன், இது எல்லாரும் செய்யறது தானே, இது என்ன பெரிய குற்றமா? இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நீங்கள் இணை வைக்க மாட்டீர்கள் என்பதில் அவன் தெளிவாகிவிட்டான். ஆனால் நீங்கள் பாவம் சம்பாதிக்கிற, உங்களை நரகத்திற்கு அழைக்கிற எல்லா காரியங்களிலேயும், நீங்கள் அற்பமாக நினைக்கிற எல்லாவற்றிலேயும் உங்களை வழிகெடுத்து கொண்டிருக்கிறான். சினிமா பாடல்கள் ஆரம்பித்து, திரைப்படங்கள் ஆரம்பித்து, எல்லாவற்றிலேயும் மனிதர்களை எப்படியெல்லாம் வழிகெடுக்க முடியுமோ எல்லாவற்றிலேயும் நம்மை வழிகெடுத்துக் கொண்டிருக்கிறான். நாம் இன்றைக்கு சைத்தானுடைய சூழ்ச்சிக்கு ஆளாகி கொண்டிருக்கிறோம். சாதாரணமா பாருங்களேன், ஒரு 2 பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க, நாம் பாட்டுக்கு நடந்து போவோம், பேசிக்கிட்டு இருக்கவங்க என்ன பேசுறாங்கன்னு முழுசா தெரியாது, நம்ம பேர் மட்டும் அடிபட்டிருக்கும், நம்ம பேர் மட்டும் நம்ம காதுல விழுந்திருக்கும். சைத்தான் உடனே வந்துருவோம், நம்மளை பத்தி தான் என்னமோ பேசுறாங்க, அப்பயே நினைச்சேன், நான் உட்கார்ந்து இருக்கும் போதே குறுகுறுன்னு பாத்துக்கிட்டு இருந்தாரு, நம்மளை பத்தி என்னமோ சொல்றாரு, குறை சொல்றாரு. இதுதான் சைத்தானுடைய வேலை. நண்பர்களாக இருப்பவர்களுக்கு மத்தியில் பகைமையை ஏற்படுத்துவது, சகோதரர்களாக வாழ்பவர்களுக்கு மத்தியில் பகைமையை ஏற்படுத்துவது, ஒரு மனிதருக்கும் இன்னொரு மனிதருக்கும் பிரச்சனை என்றால் ஒட்டுமொத்தமாக வணக்க வழிபாட்டை விட்டு தடுப்பது. சைத்தான் எல்லாவற்றிலேயும் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறான். நாம் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறோம். ரசூலுல்லாவை யாராச்சும் தப்பா நினைப்போமாங்க? ரசூலுல்லாவை பற்றி யாராவது தவறாக நினைப்போமா? சஹாபாக்கள் தப்பா நினைப்பாங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலான் மாதத்தில் ஏத்திகாஃப் இருக்கிறாங்க. சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாவுடைய மனைவி ரசூலுல்லாவை பார்க்க வராங்க. ரசூலுல்லாவோட கொஞ்ச நேரம் பேசிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. ரசூலுல்லாஹ் அவங்களை விடுறதுக்காக போறாங்க. அப்போ 2 நபி தோழர்கள் வர்றாங்க. ரசூலுல்லாவுடைய மனைவி அவங்கள வீட்டுல விடுறதுக்காக வந்திருக்கிறாங்க. 2 சஹாபாக்கள் ரசூலுல்லாவை பார்த்த உடனே வேக வேகமா நடக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பொறுமையா நடங்கப்பா, ஏன் இவ்வளவு வேகமா நடக்கிறீங்க? இது என்னுடைய மனைவி தான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நாங்க போய் உங்களை தப்பா நினைப்போமா? ஏன்னா இரவு நேரம், ரசூலுல்லாவோடு பக்கத்துல ஒரு பெண் இருக்கிறாங்க, தப்பா நினைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்துறாங்க, இது என்னுடைய மனைவிதான்.
சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரை, நாங்கள் உங்களை தவறாக நினைப்போமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்தில் பதிய வைக்கிறார்கள், நீ தப்பா நினைக்க மாட்டப்பா. இன்ன ஷைத்தான தஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரதம். ஷைத்தான் ஒவ்வொரு மனிதனுடைய ரத்த நாளத்திலையும் ஓடிக்கிட்டு இருக்கிறான். அவன் ஒண்ணு நினைக்க வைப்பான். முகமது கூட ஒரு பெண் போறாரு, யார் அந்த பெண்? சைத்தான் தீய எண்ணத்தை போடுவான், அதுதான் அவனுடைய வேலை, அதற்காகத்தான் வந்தே இருக்கிறான். உன்னை வழிகெடுப்பதில், வழிகேட்டில் கலைப்பது அதுதான் அவனுடைய முக்கியமான பணியே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். அன்பிற்குரிய தோழர்களே, ஷைத்தானுடைய சூழ்ச்சிக்கு நாம் ஆளாகிவிடக்கூடாது. நாம் ஒரு காரியம் செய்கிறோம், நமக்கு ஒரு எண்ணம் ஏற்படுகிறது, ஒரு சிந்தனை ஓட்டம் வருகிறது என்றால் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். சைத்தான் ஏதோ ஒரு வகையில் நம்மை வழிகெடுக்க முயற்சிக்கிறான். கணவன் மனைவி சண்டை வர்றது சைத்தானுடைய பங்கு அது மிக முக்கியமாக இருக்கும். இப்லீஸ் சிம்மாசனத்தை போட்டு உட்காந்துருவான். தனக்கு அருகாமையில் கூப்பிட்டு யாரை வைக்கிறது, யார் இன்னைக்கு நல்ல காரியம் செஞ்சுட்டு வந்தீங்க, நல்ல காரியம்னா என்ன, ஆளை பிரிச்சு விடுறது, பாவத்தை சம்பாதிக்க வைக்கிறது. ஒவ்வொரு சைத்தானும் ஒண்ணு ஒண்ணு சொல்லும், நான் அவனுக்கு அதை பண்ணேன், அவனுக்கு இதை பண்ணேன். அல்ல ஒருத்தவன் கணவன் மனைவி மத்தியில பிரிவினை சண்டையை ஏற்படுத்தி விட்டுவிட்டேன், நீ தான் இன்னைக்கு சிறந்த ஆள், பக்கத்துல வான்னு கூப்பிட்டு உட்கார வச்சுப்பான். ரசூல் ஸல்லல்லாஹு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லலையா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனைவிமார்கள் வீட்டுல தங்குவாங்க. அன்னைக்கு ஒரு நாள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுல தங்கணும். ரசூலுல்லாஹ் நைட்டு கிளம்பி வெளில போயிடுறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கடுமையான கோபம். ரசூலுல்லாஹ் திரும்பி வந்தாங்க. ஆயிஷா நாயுடைய செயல்பாடுகளை எல்லாம் பாக்குறாங்க. பொதுவா பெண்கள் வீட்டுல சண்டை போட்டாலே அந்த செயல்பாடுகளை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரி, மனைவி ஏதோ கோபமா இருக்கிறாங்க, கிச்சன்ல இருந்து டம்ளர் பறந்து வரும் ஹாலுக்கு, இல்லையா? ஏதோ ஒரு வகையில நம்ம கோபமா இருக்கிறோங்கிறதை காமிச்சிருவாங்க. அப்ப அந்த மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹுடைய செயல்பாடுகளை பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க, என்ன ஆயிஷா கோவப்பட்டுட்டியாமா, ரோஷம் பட்டுட்டியா? ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ஆமா நீங்க பாட்டுக்கு நைட்டு கிளம்பி போயிட்டீங்க, நைட்டு என் கூட தானே இருக்கணும், அப்ப நீங்க பாட்டுக்கு போயிட்டீங்கன்னா நான் கோவப்பட்டுட்டதான் அப்படின்ட்டு ஆயிஷா நாயகி அவங்க கோவமா பேசுறாங்க ரசூல்லா கிட்ட. அப்புறம் ரசூல்லா திரும்பி கேட்கறாங்க, என்ன ஆயிஷா உனக்குள்ள சைத்தான் வந்துட்டானா உன்கிட்ட அப்படின்னு உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, எனக்குள்ள சைத்தானா? சைத்தான் எனக்கு இருக்கிறானா? ஒவ்வொரு நபருக்கும் சைத்தான் இருக்கிறானா? உங்களுக்கும் சைத்தான் இருக்கிறானா? ரசூல்லா சொல்றாங்க, ஒவ்வொரு நபருக்கும் சைத்தான் இருக்கிறான், எனக்கும் இருக்கிறான். ஆனா அல்லாஹ் என்னை பாதுகாத்து விட்டான். உனக்குள்ள சைத்தானும் இருக்கு, உனக்கும் சைத்தான் இருக்கிறான், இங்க இருக்கிற ஒவ்வொரு நபர்களுக்கும் சைத்தான் இருக்கிறான். நம்மை வழிகெடுப்பதுதான் நம்மளுடைய வேலை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிரச்சனையை அதோட முடிக்கிறாங்க. உனக்குள்ள சைத்தான் வந்துட்டான், வழியை சண்டையை ஏற்படுத்த பார்க்கறான், ஜாக்கிரதையா இருந்தது.
ஆக அன்பிற்குரிய தோழர்களை, சைத்தானுடைய சூழ்ச்சிகளுக்கு நாம் ஆளாகிவிடக்கூடாது. சைத்தானை திருப்திப்படுத்துகிற, சைத்தான் மகிழ்ச்சி அடைகிற காரியங்கள் நாம் ஈடுபடக்கூடாது. அல்லாஹுவின் தூதர் சொன்னது போல இந்த நேரான கோடு, அதில் தான் நம்முடைய வாழ்க்கை பயணம் அமைய வேண்டும். அந்த அடிப்படையில் நாம் செயல்பட்டால், அல்லாஹுவையும் அல்லாஹுவின் தூதரையும் பின்பற்றினால் சைத்தானுடைய சூழ்ச்சிகளிலிருந்து, சைத்தானை திருப்திப்படுத்துவதிலிருந்து நாம் தப்பித்து விடலாம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்கு உதவி புரிய வேண்டும் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ் திருமறை குரானில் சொல்லுகின்ற பொழுது, இன்னல்லதீன இத்தகூ, நம்பிக்கை கொண்டவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? இதா மஸ்ஸஹும் தாயிஃபும் மின ஷைத்தான், ஷைத்தானுடைய தூண்டுதல் அவர்களுக்கு வந்தால், ஷைத்தானிடமிருந்து தீய எண்ணங்கள் அவர்களுக்கு ஏற்பட்டால், ததக்கரு ஃபஇதாஹும் முபஸ்ஸிரூன், அல்லாஹ் பதிய வைக்கிறான், அவர்கள் தெளிவடைந்து கொள்வார்கள், விழிப்படைந்து கொள்வார்கள். சைத்தான் நம்மை வழிகெடுக்கிறான் என்பதில் தெளிவாக இருந்து கொள்வார்கள். இரையச்சம் உள்ளவர்கள் அப்படித்தான் இருக்க வேண்டும். நாம் அல்லாஹுவை அஞ்சுகிறோம், அல்லாஹுவின் மீதான பயம் நமக்கு இருக்கிறது என்று சொன்னால், மார்க்க காரியங்களை கடைபிடிப்பதில் நாம் சரியாக இருக்கிறோம் என்று சொன்னால், யாருக்கும் வளைந்து கொடுக்காமல் இருக்கிறோம் என்று சொன்னால், சைத்தானால் நம்மை வழிகெடுக்க முடியாது. அல்லாஹு குரானில் பதிய வைக்கிறான். சூரத்துல் மாஇதாவினுடைய 105வது வசனம். ஒவ்வொரு நபர்களும் உங்களை நீங்கள் யோசித்து பாருங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே, அலைக்கும் அன்ஃபுசக்கும், உங்களை நீங்கள் யோசித்து பாருங்கள். மன்துர், நீங்கள் நேரான பாதையில் இருந்தால், லா யதுர்ருக்கும் மல்லல்ல இதஹத்ததைத்தும், உங்களை எவனால் வழிகெடுக்க முடியும்? அல்லாஹ் கேட்கிறான். உன்னை நீ யோசிப்பார், நீ எப்படி செயல்படுற, நீ எப்படி வாழ்ற, உன்னுடைய ஒவ்வொரு காரியமும் எப்படி இருக்கிறது, வணக்க வழிபாடுகள் எப்படி இருக்கிறது, இபாதத் எப்படி இருக்கிறது, மனைவி மக்கள் மத்தியில் வாழக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, வியாபாரத்தில் எப்படி செயல்படுகிறாய், எல்லாவற்றையும் யோசித்து பார். நீ அதை சிந்தித்தால் உன்னை எவனால் வழிகெடுக்க முடியும் என்று அல்லாஹ் கேட்கிறான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை பற்றி நபி தோழியர்கள் பேசிக் கொள்கிறார்கள். எப்படி பேசுறாங்க அப்படின்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாவை காட்டிலும் கடுமையாக நடந்து கொள்பவர். ரசூலுல்லா மென்மையா இருப்பாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு சாதாரணமாக பேசுவதை கடினமாக பேசுவது போல் இருக்கும், கடின தன்மை அதிகமாக இருக்கும். அப்ப அந்த சபையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிய வைக்கிறார்கள், அல்லாஹுவின் மீது ஆணையாக உமர் ஒரு பாதையில் வந்தால் ஷைத்தான் இன்னொரு பாதையில் ஓடுகிறான்.
ஏனால் உமர் ரலியல்லாஹு அவர்கள் மார்க்க விஷயத்தில் அவ்வளவு கடுமையாக இருப்பார்கள். மார்க்க சட்டம் ஒன்று சொல்லப்பட்டு விட்டது என்று சொன்னால் அதை செய்வதில், அதை கடைபிடிப்பதில், அதை பின்பற்றுவதில் அவ்வளவு கடுமை தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். அதில் யாருக்கும் அலைந்து கொடுக்க மாட்டார்கள். அது மாதிரியான ஒரு உணர்வு நம்மிடத்தில் இருக்க வேண்டும். தொழுகை நேரம் வந்து விட்டதா, தொழுகைக்கு செல்ல வேண்டும். அது எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் சரி, தொழுகையை சரியாக நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தால் தொழுகைக்கு நாம் வருவோம், தொழுகையை நிறைவேற்றுவோம். மார்க்க விஷயங்கள் கடைபிடிப்பதில் அல்லாஹ் இசையை ஹராமாக்கி இருக்கிறான். சினிமா படங்கள், சினிமா பாடல்கள் பார்க்கக்கூடாது, அதை கேட்கக்கூடாது என்ற ஒரு உறுதி கட்டுப்பாடு இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் அது இல்லாமல் இருக்கும். எல்லாரும் பார்க்கறாங்க, நம்மளும் பார்க்கலாம், யாருக்கு தெரிய போகுது? அந்த எண்ணம் வந்து விட்டால் ஷைத்தான் மிக இலகுவாக நம்மை வழிகெடுத்து விடுவான். ஆக அன்பிற்குரிய தோழர்களை, ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காமல், ஷைத்தானை திருப்திப்படுத்தாமல், அல்லாஹுவுக்கு முழுமையாக அஞ்சி அல்லாஹு சொல்லுகின்ற அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய பெரும் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.